விரைவா நம்ம ஒரு பணக்காரனா மாறுறதுக்கு ஒரு 5 பாசிபிளான ஸ்டெப்ஸ் இந்த வீடியோல சொல்ல போறேன். இன்னைக்கு சுச்சுவேஷன்ல பாதிக்கு மேற்பட்ட மக்கள் டெப்ட் அண்ட் இஎம்ஐல தான் அவங்களோட லைஃபை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட பணமே இல்லைனாலும் நம்ம நினைச்சதையெல்லாம் வாங்கணும்ட்டு நம்ம ஆசைப்படுறோம். அதோட மற்றவங்க மூலமா அதிகமா ட்ரிகர் ஆகிட்டு இருக்கோம். எப்படியோ அதிகமா செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கோம். செலவுக்கு காசு இல்லாத போது நம்ம நினைச்சது எல்லாம் எப்படி வாங்குறதுன்னு நம்ம யோசிக்கக்கூடிய நேரத்துல தான் நமக்கு தோணுது, அதான் இஎம்ஐ இருக்குல்ல, அப்படி இல்லை அப்படின்னா கடன் வாங்கி வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நினைச்சது எல்லாம் நாம வாங்கி நம்ம வீட்டில் அடுக்கிக்கிட்டு இருக்கோம். சரி, கடன் வாங்கிட்டோம், இஎம்ஐயும் வாங்கிட்டோம், இன்னும் வாங்கிட்டே இருக்க போறோம். அதை எல்லாம் எப்ப செட்டில் பண்ணி நம்ம ஃப்ரீ ஆகுறதுன்னு கேட்டா நம்மகிட்ட கண்டிப்பா பதில் அப்படின்றது இல்லை. பின்னால் அதை பார்த்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்ட்டு அதை ஸ்கிப் பண்ணிட்டே போயிட்டு இருக்கோம். ஆனா கொஞ்ச நாள்லயே நம்மளால நினைச்சு பார்க்க முடியாத பண பிரச்சனையில நாமளே விரும்பி போய் மாட்டிக்கிறோம். ஆரம்பத்துல இருந்து இஎம்ஐ அண்ட் டெப்ட்டுக்கு நம்ம பழகிடுறதால அடுத்தடுத்து அதை நம்ம ஈஸியா செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அது ஒரு ப்ராப்ளமா நமக்கு தெரியறதே இல்லை. இப்போ இந்த லோன் ஆப்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்க. இந்த 2K kids எல்லாம் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் என்கிட்ட பணமே இல்லை, சம்பாதிக்கக்கூடிய பணம் கையில நிற்கவே மாட்டேங்குது, இஎம்ஐ அண்ட் டெப்ட் கட்டியே லைஃப் முடிஞ்சிடும் போல அப்படின்ட்டு புலம்பிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இப்படி நம்ம புலம்பிட்டு வருத்தப்படாம ஒரு நல்ல வெல்பீயிங் லைஃபை நம்ம வாழணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும்ட்டு தான் இந்த வீடியோல நான் சொல்ல போறேன். ஆமாங்க, இதுல சொல்ல போற இந்த 5 டிப்ஸ் உங்க வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக நிச்சயமா உதவியா இருக்கும். உலகத்தோட 5வது பெரிய பணக்காரரான வாரன் பஃபட் சொல்லுவாரு, நம்ம தூங்கும் போதும் கூட பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியை நம்ம கண்டுபிடிக்காம விட்டுட்டோம் அப்படின்னா சாகிற வரைக்கும் நம்ம உழைச்சிக்கிட்டே தான் இருக்கணும் அப்படின்ட்டு. இந்த ஒரு வாக்கியத்தை நான் என்னோட லைஃப்ல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு கூட சொல்லலாம். Because நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன். ஸோ இந்த யூடியூப் சேனல் நான் தூங்கிட்டு இருக்கும்போது கூட நைட்ல கூட ஒரு 1000 பேர் 5000 பேர் பார்ப்பாங்க. அதன் மூலமா எனக்கு வருமானத்தை கொடுக்குது. ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய பெரிய பணக்காரர் வாரன் பஃபட் சொன்னதை நான் செஞ்சுட்டு இருக்கேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி நீங்களும் மாதா மாதம் நிறைய பணம் சம்பாதிக்கணுமா? இப்பவே ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல ஹாய் அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணுங்க. இந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு. ஓகே, அந்த 5 டிப்ஸ் என்னன்ட்டு பார்க்கலாமா? நம்பர் 1, பணத்தை முழுமையா செலவு செய்ய நினைக்கவே கூடாது. இப்ப உங்க அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு? தயவு செய்து ஒரே ஒரு செகண்ட் மட்டும் எடுத்து கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது. ஸோ உங்களுடைய பணத்தை நாங்க திருட போறது கிடையாது. ஸோ இப்போதைக்கு உங்களுடைய அக்கவுண்ட்ல எவ்வளவு பணம் இருக்கு? என்னுடைய அக்கவுண்ட்ல இப்போதைக்கு 1.5 லட்சம் ரூபாய் அப்படின்றது இருக்கு. இப்ப உங்களுடைய அக்கவுண்ட்ல 50,000 ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப உங்களோட தாட்ஸ் என்னவா இருக்கும்? மோஸ்ட் ஆஃப் the பீப்புளோட தாட்ஸ் என்னோட செலவுக்கு 50,000 இருக்கு அப்படின்ட்டு. இப்போதைக்கு என்னுடைய செலவுக்கு பிரச்சனை எதுவுமே இல்லதான்ட்டு நிறைய பேர் நினைப்போம். ஆனா அந்த பணம் செலவாகிட்டா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்ட்டு நிறைய பேர் யோசிக்கிறதே கிடையாது. கையில் இருக்கக்கூடிய காசுக்கு ஏதாவது வாங்கி செலவு செய்யணும்ட்டு நினைக்கிறோம். இது ஒரு தப்பான எண்ணங்க. நம்ம வச்சிருக்கக்கூடிய பணத்தை செலவு பண்றது கூட தப்பான்னு கேட்கலாம். நம்ம செலவு பண்ணலாம், ஆனா அளவா தேவைக்கு மட்டும் செலவு பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட சக்திக்கு மீறின எதையுமே வாங்கி உங்களை நீங்களே ஃபினான்சியல் ஸ்ட்ரகிள்ல தள்ளிக்கணும்ட்டு நினைக்காதீங்க. நம்மகிட்ட 50,000 ரூபாய் இருந்தா அதை அப்படியே செலவு பண்ணணும்ட்டு எந்த அவசியமுமே கிடையாது. 1 இயருக்கு நம்ம இன்கம் 1 லட்சம் அப்படின்னா அதை நம்ம முழுசா செலவு பண்ண நினைக்கவே கூடாது. ஒரு மாதத்துக்கு நம்மளுடைய இன்கம் எவ்வளோன்னு பார்த்து அதில் ஒரு குறிப்பிட்ட தொகையை எடுத்து சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வச்சுட்டு தான் செலவு பண்ணணும். அப்படி செஞ்சால் கண்டிப்பாக நம்ம பண பிரச்சனையில போய் மாட்டவே மாட்டோம். எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதில் கொஞ்சம் பணத்தை மட்டும் செலவுக்கு வச்சுக்கிட்டு மீதி பணத்தை நம்மளோட எமர்ஜென்சி சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கி வைக்கணும். இதுதான் நம்மளை Rich ஆக்குறதுல மொதல் ஸ்டெப் அப்படின்னு நான் சொல்லுவேன். நம்ம வேலையில இருந்து வருமானம் கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா அந்த பணத்தை வச்சு நினைச்ச மாதிரி எல்லாம் செலவு பண்ணலான்ட்டு யோசிக்கலாம். உங்களோட வெல்த்தை க்ரோ பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யலாம். உங்க செலவு கம்மியாகும் போது தான் நீங்க Rich ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்த உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விருப்பப்படுறேன். நீங்க அதிகமா செலவு பண்றீங்களா? அப்ப அதிகமா சம்பாதிக்க பழகுங்க. நிறைய ஸ்ட்ரீம் ஆஃப் இன்கமை எடுத்துட்டு வாங்க. அதுல யூடியூபும் ஒன்னா இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பெட்டரா இருக்கும். மெடிடேஷன் பண்றதே நம்முடைய மனதை ஒருமுகப்படுத்தி ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான். எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எண்ணங்களை எப்படி பாசிட்டிவா வச்சுக்கிறது அப்படின்ட்டு நம்மள பல பேர்த்துக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த ஒரு விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா மாஸ்டரிங் your subconscious mind அப்படிங்கக்கூடிய ஒரு ஆடியோ புத்தகத்தை நீங்க குக்கு எஃப்எம்ல கேட்கலாம். இந்த ஆடியோ புத்தகத்தை நீங்க குக்கு எஃப்எம்ல கேட்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்திருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணி குக்கு எஃப்எம் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனல் கூப்பன் கோட் RYL50 அப்படின்றத யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% ஆஃபர் கிடைக்கும். இன்கேஸ் உங்களால இந்த ஒரு ஆடியோ புத்தகத்தை முழுசா கேட்க முடியல அப்படின்னா குக்கு எஃப்எம்லயே குக்கு எஃப்எம் பைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முழு சமரையும் ரொம்ப சுருக்கி முக்கியமான விஷயத்தை மட்டும் ஜூஸா எடுத்து 15 மினிட்ஸ்ல நமக்கு கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஆப்ஷனை குக்கு எஃப்எம் ஆப்குள்ள உங்களால பார்க்க முடியும். ஆயிரக்கணக்கான புத்தகங்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் மட்டும் இல்லாம நிறைய வகையான புத்தகங்கள் இருக்கு. தயவு செய்து யூஸ் பண்ணி பாருங்க. Thank you. அடுத்து நம்பர் 2 என்ன தெரியுமா? உங்களை ஈர்க்கக்கூடிய கவர்ச்சியான விஷயங்கள்ல சிக்கிக்க கூடாது. தினமும் நம்மள நிறைய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுக்காக நம்மளோட பணத்தை எல்லாம் செலவு பண்ண ட்ரிகர் பண்ணும். நம்மளோட சின்ன சின்ன செலவுகள் கூட நம்மள ஃபினான்சியல் ஸ்ட்ரகிளுக்கு கொண்டு போகும். இது சின்ன செலவு தானே, இதுல என்ன பிரச்சனைன்ட்டு நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளோட ஒவ்வொரு செலவுலையும் எப்பவுமே கவனமா இருக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்ப நம்ம எதையோ வாங்கி நம்ம பணத்தை எல்லாம் வீணாக்கிக்கிட்டு அப்புறம் இஎம்ஐ அண்ட் டெப்ட்ல நம்ம பணத்தை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு இருப்போம். நம்ம வாங்கக்கூடிய நிறைய பொருட்கள் உண்மையிலேயே நமக்கு தேவையானதா இருக்கவே இருக்காது. ஏதோ ஒரு வேகத்துல புதுசா இருக்கேன்ட்டு வாங்கிட்டு ஒரு மாசம் கழிச்சு ஐயோ இது எதுக்கு வாங்கணும், தேவையே இல்லாம பணத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுவோம். அது மாதிரி நீங்க அன்வான்டா பர்ச்சேஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பொருள் என்ன அப்படின்ட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம வீட்டில் ஏற்கனவே கம்ப்யூட்டர் இருக்கும். ஆனாலும் ஏதாவது பெருசா வெளியில போலனா கூட லேப்டாப் தேவைப்படுமே அப்படின்ட்டு அதை வாங்குவோம். யோசிச்சு பார்த்தா அதோட தேவையே நமக்கு இருக்காது. ஆல்ரெடி நம்ம கிட்ட மொபைல் ஃபோன் இருக்கும். ஆனாலும் லேட்டஸ்ட் மாடல் மொபைல் வாங்கணும்னு சொல்லிட்டு அதுக்காக மணியை ஸ்பெண்ட் பண்ணுவோம். இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லைங்க. ஆனா இது எல்லாம் நம்மளை அட்ராக்ட் பண்ணுது. அதுக்காக நாமளும் நம்ம உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை எல்லாமே வீணாக்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ மணியை தேவைக்கு மட்டும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுங்க. 10 கிலோ மாம்பழம் வேணும் அப்படிங்கிறதுக்காக யாராவது மாமர தோப்பையே விலைக்கு வாங்குவாங்களா? நிச்சயம் வாங்க மாட்டாங்க இல்லையா? இதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக வாங்கலாம். ஆனால் அந்த மாதிரி தான் நாம மணியை ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் கவனமாக இருக்க ட்ரை பண்ணுங்க. அடுத்த நம்பர் 3 என்ன தெரியுமா? சொத்துக்கள் மூலமாக நம்முடைய வருமானத்தை அதிகப்படுத்துறது. எங்க பிரணவ், நம்மகிட்ட சொத்தே இல்லை அப்படின்னா தயவு செய்து இதே ஒரு நிலைமையை அடுத்த ஒரு 5 வருஷம் கழிச்சு சொல்லாதீங்க. இப்போதைக்கு என்னென்ன முடியுமோ அது எல்லாத்தையும் செஞ்சு உங்களுடைய சொத்துக்களை அதிகரிக்க ட்ரை பண்ணுங்க. சொத்துனா 100 கோடி, 1000 கோடி, 10 கோடி தான் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு பக்கபலமாக இருக்கக்கூடிய சொத்துக்களை நம்ம அமைச்சுக்கிட்டாலே போதும். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பாயிண்ட்டை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. ஓரளவுக்கு நீங்க பணம் சம்பாதிக்கிறதுக்கு அப்புறமா உங்களுடைய மணியோட காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ண முயற்சி பண்ணுங்க. இதுதான் உங்க பணத்தை க்ரோ பண்றதுக்கான மேஜிக்கலான எஃபெக்ட். இதன் மூலமா உங்க பணத்தை சீக்கிரமா அதிக அளவில் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு ஏதாவது அசட்ஸ் வாங்கி வச்சீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு தடவை மட்டும்தான் செலவு. அதுக்கப்புறம் அந்த அசட் உங்க கையில பணத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். பட் லக்ஸுரி திங்ஸை எல்லாம் நம்ம வாங்கி கோச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம கையில இருந்து தான் பணம் போய்கிட்டே இருக்கும். அதுல இருந்து உங்களுக்கு பணம் திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. For example, real estate, stock மார்க்கெட்ல நீங்க நிறைய அசட்ஸை வாங்கினா அது உங்களுக்கு நிறைய பணத்தை ஃபியூச்சர்ல கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நல்ல வளரக்கூடிய சொத்துக்கள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஒரு நல்ல நாலேஜ் கொண்டு வந்ததுக்கு முன்னாடி அதுல இன்வெஸ்ட் பண்ணுங்க. அடுத்த நம்பர் 4 என்ன தெரியுமா? போலியான பணக்கார வாழ்க்கையை வாழவே கூடாதுங்க. நிறைய பேர் இப்போதைக்கு இந்த டைம்ல நிறைய பேர் நிறைய ஷோ ஆஃப் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேர் போலியான Rich பர்சனாக தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. ஏன் நாமளே கூட அப்படியான ஒரு பிம்பத்தை மற்றவங்க மனசுல உருவாக்கி வச்சிருப்போம் இல்லையா? நான் ஒரு பணக்காரன், நான் ஒரு Rich அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு சோசியல் மீடியால நிறைய போஸ்ட் பார்த்துக்கிட்டு இருப்போம். நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க முடியுது. நிறைய வகையில அது நமக்கு உதவியா இருக்கு. சோசியல் மீடியால நம்ம பார்க்கக்கூடிய Rich ரிலேட்டட் போஸ்ட் எல்லாமே நம்மளை ரொம்ப ஹைப் ஆக்குது. அதனால நாமளும் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறோம். அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தை கூட மொத்தமா எடுத்து costly mobile, bike and car வாங்குறது. இன்னும் மற்றவங்க நம்மளை பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே செலவு பண்றது. மற்றவங்க 20 லட்சம் ரூபாய் கொடுத்து பைக் வாங்கினா என்னங்க, நம்மளுடைய பட்ஜெட் என்னன்னு பார்த்து நம்மளுடைய தேவையை பொறுத்து வாங்கணும் இல்லையா? பெரிய ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் பெருமைக்குன்ட்டு கண்ணா பின்னான்னு செலவு பண்றது நம்ம போலியான ஒரு Rich லைஃபை தான் லீடு பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம். இது எல்லாமே எதுக்கு? ஜஸ்ட் ஸ்டேட்டஸ் போடுறதுக்காக தான். நயா பைசாக்கு யூஸ் ஆகாது. இது எல்லாம் சோசியல் மீடியால போஸ்ட் போட்டு நானும் பணக்காரன் தான் அப்படிங்கக்கூடிய ஒரு பிம்பத்தை மற்றவங்க மத்தியில உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். நல்ல விஷயத்துக்கு உருவாக்குனா பரவாயில்லைங்க, இது நெகட்டிவா போயிட்டு இருக்கு. ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க. ஆனா இப்படி செய்யறதன் மூலமா நமக்கு ஏதாச்சும் யூஸ் இருக்கா? நிச்சயமா கிடையாதுங்க. ஸோ சோசியல் மீடியால மட்டும் ரிச்சா இருக்கக்கூடிய பல பேருக்கு நிறைய மணி ப்ராப்ளம்ஸ் அண்ட் டெப்ட் எல்லாம் இருக்கும். ஆனா அதை விட்டுட்டு அவங்க சோசியல் மீடியால அதிகமா ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க லைஃபும் கடைசி வரைக்கும் இப்படியே தான் இருக்கும். பெரிய முன்னேற்றம் எதுவும் இருக்காது. நீங்க இதையெல்லாம் விட்டுட்டு உங்களோட Rich லைஃபுக்கு எது தேவையோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு லைஃப் ஸ்டைலை அப்கிரேட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். கடைசி அஞ்சாவது பாயிண்ட் என்ன தெரியுமா? நம்பர் 5, முன்னேறி கொண்டே இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே பொதுவாக இருக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை, நம்ம எவ்வளோ விஷயத்தை கேட்டாலும் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை அப்படியே அங்கேயே விட்டுட்டு மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறது தான். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் எதையும் நீங்கள் மாற்றிக்கல அப்படின்னா உங்கள் வாழ்க்கை இப்படியே தான் இருக்க போகுது. நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையும் நீங்கள் உடனே மாற்றிக்கணுன்ட்டு சொல்லலைங்க. இது எல்லாமே நிறைய பணக்காரங்களோட வாழ்க்கையில் பெரிய பெரிய சேஞ்சஸை ஏற்படுத்தி இருக்கு. இதில் உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ, எது உங்களுக்கு பாசிபிள்னு தோணுதோ அதை முதல்ல செய்யுங்க. அதில் வரக்கூடிய மாற்றங்களை பொறுத்து மற்ற விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்க. இது என்னால் முடியாது, பணக்கார ஆகிறதுக்கு கனவு வேணா காண்றேன் பிரணவ், ஆனால் இதெல்லாம் நம்ம நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்ட்டு நினைக்காதீங்க. ஆனால் ரியல் லைஃப்ல நடக்காது அப்படின்ட்டு நெகட்டிவாக திங்க் பண்ணி எந்த வேலையும் செய்யாமல் இருக்கவே கூடாது. இங்கே எல்லாருமே சர்வை பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பணம் அப்படின்ற ஒரு கருவி தேவைப்படுது. ஸோ அதுக்காக தொடர்ந்து ஒர்க் பண்ணுங்க. உங்களுடைய பணத்தை தேவையில்லாத செலவுகள் பண்ணாம இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்க. எல்லா வழிகள்லையும் உங்களோட ஃபினான்சியல் சக்சஸை அச்சீவ் பண்ண முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. யார் என்ன சொன்னா என்ன, உங்களுடைய வேலையை சரியா செஞ்சுட்டு முன்னேறி போய்கிட்டே இருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ மூலமா உங்க பணத்தை அதிகரிக்கிறதுக்கான சில வாய்ப்புகள் மற்றும் வழிகள் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அது எல்லாமே லைஃப்ல அப்ளை பண்ணி பாருங்க. அப்பதான் நம்ம நினைக்கக்கூடிய சேஞ்சஸ் அப்படின்றது கிடைக்கும். குறைஞ்ச சம்பளத்துக்கு எப்பவும் மற்றவங்களுக்காக மட்டும் வேலை செஞ்சுக்கிட்டே இல்லாம உங்களுக்காக, உங்களோட பர்சனல் க்ரோத்துக்காக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு நான் நம்புறேன். உங்களுடைய லைஃப் ஸ்டைல் கண்டிப்பா மாறும். ஓகே கைஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க ஒரு யூடியூபரா மாறணும் அப்படின்னா ரொம்பலாம் யோசிக்காதீங்க. ஒரே ஒரு மெசேஜ் போட்டு என்னுடைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் A to Z நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கிட்டத்தட்ட இது வரைக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் மானிட்டைஸ் பண்ணியிருக்காங்க, நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் எவ்வளோ அப்படின்றது நான் வந்து வெளிப்படையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போவே நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Pranav. Love you so much. Take care. Bye.